வணக்கம் அன்புறவுகளே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் பேச போகிற விடயம் என்னென்றால் இந்த நயம் பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன். ஆம், ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த சொற்கள் அழகாக உச்சரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. சொற்கள் அழகாக உச்சரிக்கும் போதுதான் அந்த மொழியினுடைய தாற்பயம் விளங்கக்கூடியதாக இருக்கும். எப்போதும் சொல்றார்கள், பொல்லாத நாணயம் செயல்படா நாணயம் சீக்கிரம் அது மதிப்பிழக்கும். ஆமாம், அதாவது அது சொல்லாத நாணயம். இப்போ நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. அது சரியான நேர்மையாகவே இருக்கும். முதல் பக்கம் ஒரு தலையாக இருக்கும், அடுத்து பூவாகவோ அல்லது ராஜாவாகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுபோல நயமான வாழ்க்கையை நாமாக வாழவே நாதனே வழிகாட்டுடு என்று அந்த இறைவனை வேண்டுவதும் உண்டு. இப்படி பார்த்தோம்னா இந்த நாக்கு பலவிதமாகவே திரும்பக்கூடிய வாய்ப்பு வரும். ஆனால் இது நயமாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகுபடுத்தி பேச வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதாவது சொன்ன சொல்லை திரும்ப சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அதை உறுதியாக நேர்மையாக சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். நாணயம் என்றால் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று. அதாவது சொற்திறம்பான்மை, அதாவது சொல்லை திரும்பாமை இருக்க வேண்டும், மீண்டும் அந்த சொல்லை பிழையாக சொல்லாமல் இருக்க வேண்டும். ஆமாம், அதை எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், நற்றிணையில ஒரு கருத்து வருகிறது, நின்ற சொல் வீடு தோறும் இனிமை, நின்ற சொல் வீடு தோறும் இனிமை என்று சொல்கிறார்கள். அதாவது மாறாத அந்த சொற்கள் எப்போதும் வலிமை உடையவை, சரியான சொல்லாக இருக்கும். அவை நாணயமற்ற நிலையில் நாங்கள் வாழக்கூடாது, நாணயமாக வாழ வேண்டிய தேவை இருக்கின்றது. இதனால் தான் நயமான வார்த்தைகளை நல்ல சொற்களை பேச வேண்டும் என்று வள்ளுவரும் அழகாக சொல்லுகிறார். இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்கு. நாங்கள் இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை எடுத்து பேசாமல் ஒரு கடினமான அல்லது தீய சொற்களை எடுத்து பேசுவது நல்லதல்ல என்பதை அவர் அழகாக இருக்கிறார். இனிய சொற்கள் இருக்கின்றது, அதாவது இனிய உளவாக இன்னாது சொல்ல கனி இருப்ப காய். அப்ப இனிமையான ஒரு பழத்தை இருக்க, அதாவது கனி இருக்க காய்க வந்து நாங்கள் ஏன் காயை போய் சாப்பிட வேணும், கனி இருக்கிறது என்று கனியைத்தான் நாங்கள் புசிக்க வேண்டிய தேவை. அப்படி பார்த்தோம்னா நல்ல சொற்களை நாங்கள் எடுத்து அதை வல்ல சொற்களாகவும் மாற்ற வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா நல்ல சொற்கள் பூங்குழல் ஊதுகின்றன என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் மனிதனுக்கு ஒரு தீனி போல இருக்க வேண்டும். அதாவது அன்பு சொரியக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அப்போதான் அமுத சொற்கள் அவர்களுடைய வாயிலிருந்து குமுத மலர்களாக வரக்கூடிய வாய்ப்பு வரும். எனவே நல்ல சொற்களை பேசுவோம், நல்லவர்களோடு வாழ்வோம், நன்றாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.